மக்களே, hair cut time, hair கட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி டே டுவெண்ட்டி நைன், இதுதான் லாஸ்ட் நோம்பு. டே டுவெண்ட்டி நைனோட லாக் இப்போ இருந்து ஆரம்பிப்போம். இப்போ நைட்டு நைட்டு மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி. ரெண்டு மணிக்கு அண்ணனை தூங்க விடாமல் பிடிச்சி வச்சேன். காலையில் வந்து இங்கெல்லாம் சவுதி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோன்பு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால் அண்ணனை பிடிச்சி வச்சாச்சு. நமக்கு அடுத்த நாள் வந்து நாளைக்கு நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சிருவோம். நைட்டோட நைட்டாக கட் பண்ணிட்டோன்னு வைங்களேன், நாளைக்கு ட்ரெஸ்ஸு கிஸ்லாம் எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த லுக்கு பார்த்துக்கோங்க. ஹேர் கட் பண்ணிட்டு வரேன்.
என்ன டொப்பு டொப்புன்னு அடிக்க மாட்டீங்களா?
இல்லை மசாஜ் இல்லைல்ல.
நீ என்ன பண்ற நீ? தண்ணி தான் உள்ள அடிக்கிறீங்க.
ஐயோ யாரா அவன் டொப்பு டொப்புன்னு அடிக்கிறான்.
நல்ல அடிக்கணும், அடிச்சு விட்டுருவோம், அவ்வளோதானே.
மசாஜுக்கு மசாஜுக்கு போயிட்டான் போலையே.
அடிச்சு பண்ணா பண்ணிடுவோம், அவ்வளோதானே.
அடிக்கணும்னு காண்டில் இருக்கான் போலையே. தெரியுதா வெளியே வருது இந்த மாதிரி நேரத்தில் தான்.
ஆமாம், ஒரு
ஹேர் கட் முடிஞ்சு இப்போ கிளென்சிங் மக்களே. கமல்ஹாசன் மாதிரி ஆகிட்டேனா மக்களே. ஹேர் கட் முடிஞ்சு ரம்ஜானுக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன ஆல் கிரெடிட்ஸ் மதரன் தான்.
தள்ளி ஜூம் பண்ணிக்கிறீங்க.
Thank you bro. மக்களே, ஹேர் கட்டை முடிச்சாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாப்ரோ இந்த இருக்குது பாருங்கள். இந்த சலூன் தான். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம திரேஸ்புரத்தில் சூசியா டீ கடையை தாண்டி வந்தீங்கன்னு வைங்களேன், நம்ம எஸ்பிஐ ஏடிஎம் இருக்கும், அது பக்கத்துலேயே தான் இருக்குது. நம்ம அண்ணன் கடைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? மறக்காமல். நல்லா ஃபுல்லாக ஹேர் கட்லாம் படிச்சுட்டு வந்து நல்லா தெளிவான ஆள், நல்லா நீட்டாக பார்த்து கட் பண்ணி விடுவாப்பில். ஒரு டைம் வந்து எதிர்ச்சியாக நல்லா இருந்துச்சு. அதோட பார்த்தீங்கன்னா ரெகுலராக இங்கேயே தான் நான் கட் பண்ணிருக்கேன். நீங்களும் இந்த ஏரியாக்கள்லாம் இருந்தீங்கன்னா, வேறு ஏரியாவில் இருந்தாலும் நீங்கள் வந்து கட் பண்ணி பாருங்கள், ஒர்த்தாக இருக்கும், சரியா? சரி மக்களே, நான் போயிட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டு நாளைக்கு தூக்கத்தை போடுவோமா? எப்படி தூக்கத்தை போடணும்? மணி ஒன்றாயிட்டு லைட்டாக டீ குடிக்க போறியா? லைட்டாக தூக்கத்தை போட்டுட்டு அப்புறமா காலையில் எழுந்துச்சி நியத்து வைக்க வேண்டியதான். சார் ரைட்டு, வாங்க போவோம், வீட்டுக்கு போவோம். ஹேர் கட் எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல்.
Tea, காஃபி
tea வடை எங்கன்னா ஆ
பழம் எவ்வளோ?
காஃபி.
காஃபியா? காஃபி டீ இல்லை, காஃபி.
அதில் ஒன்று தான்.
தூக்கம் வரக்கூடாதுன்ட்டு செத்த பையன் காஃபி குடிக்க கூப்பிட்டு வந்துட்டான்.
காலையில் ஒரேடியாக தூங்கிடலாம், நாலு மணிக்கு சாப்பிட்டுட்டு வந்துட்டு.
எத்தனை வேணும்? இல்லை, ஒரு பழம் கொடுங்க.
நம்ம பெப்சன் கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. மக்களாக தான் இருக்கு, ஆதரவு கொடுங்க. அண்ணன்ட எல்லாமே இருக்குது. பழத்துலேருந்து குழந்தைகள் ஆடுறதுலேருந்து மிட்டாய் வரைக்கும். மாங்காய் வேணுமா மாங்காய் இருக்குது, கடல மிட்டாய் வேணுமா கடல மிட்டாய் இருக்குது, ஐஸ் வேணுமா ஐஸ் கூட இருக்குது. நைட் டைம் கூட கிடைக்கும். என்ன நைட் டைம் ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு ஐஸ் சாப்பிடணுமா நம்ம திரேஸ்புரமுக்கு வாங்க, நம்ம அண்ணன் கடைக்கு வாங்க, ஐஸ் சாப்பிட்டு போங்க. ஹாய் மக்களே, மணி காலையில் நாலரை மணி ஆகிட்டு. நாலரை மணிக்கு இந்த பையனும் இப்போ தான் எந்திரிச்சு வந்திருக்கான். மச்சி இருக்காங்களே, மச்சியை வந்து இந்த ரிஷிபாலா பையன் வந்து நாளை காலுக்கு தான் எழுப்புனியா நாலு மணிக்கு எழுப்புனியா?
நாலே காலுக்கு.
நாளை காலுக்கு எழுப்ப நல்லா எந்திரிச்சிட்டு ஆ எத்தனை நாலு மணி தானே ஆகுதுன்னு ஒரு தூக்கத்தை போட்டுட்டு எந்திக்காமல் இப்போ மறுபடியும் வந்து திருப்பி நாலரை கழித்து என்ன நாலரை ஆகிட்டு இன்னும் வரலன்னு கேட்டால் நாலரையா ஆ அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு தூக்கத்தை போடுறதுக்கு பார்க்க அவ மூணு மணின்னு நினச்சாங்களாம்.
நாலு மணி தானே ஆகுது அப்படின்னு.
இல்லை புரியலை, நாலு மணி ஆகிட்டா அப்படின்னு கேட்டுட்டு நல்லா தூக்கத்தை போட்டுருக்க. கடைசி நோன்பு மக்களே, மொத்தம் முப்பது நோன்பு கிடைக்கும் பார்த்தா முப்பது நோன்பு கிடைக்கல, இருபத்தொம்போதாவது நோன்பு இன்னைக்கு. இன்னைக்கு முப்பது நோன்பு வீடியோ, முப்பதாவது நோன்பு வீடியோ வராது, இருபத்தொம்போது நோன்பு தான் மொத்தம். நாளைக்கு வந்து ரம்ஜான். இன்னைக்கு வந்து இங்கெல்லாம் ரம்ஜான் கொண்டாடிட்டு இருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சவுதி, இங்கே இந்த மாதிரி அப்ராட் கண்ட்ரிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரம்ஜான். எல்லாத்துக்கும் ஈத் முபாரக் மக்களே. அங்கே ரம்ஜான் கொண்டாடுற அனைவருக்கும் ஈத் முபாரக், ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள். சரி, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரோம். நான் முடி வெட்ட போயிட்டேன். முடி வெட்டினது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆகிட்டில். காப்பி இப்படிலாம் குடிச்சிட்டு வர்றதுக்கு அந்த அந்த தூங்க மூணே மூன்றரை ஆகிட்டு. சரி முடியலை, ஒரு அரை மணி நேரமாக தூக்கத்தை போடுவோன்ட்டு ஒரு நாளை காலுக்கு எந்திரிச்சேன். போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் மக்களே. சாப்பிட உட்காந்தாச்சு. என்னால் கபிசா நேற்று பத்து மணிக்கே இருக்கான்னு தெரியுதா? சரி ரைட்டு, நான் எதுவும் சொல்லலப்பா. என்ன கபிசு, நீங்களே என்னன்ட்டு தெரிஞ்சால் கமெண்ட்டை சொல்லிக்கோங்க, அவ்வளோதான். கபிசா அருமை கண்டுபிடிக்கிங்களான்னு பார்ப்போம். இன்றைக்கி குழம்பு என்னென்னா மீன் குழம்பு. முத்துக்கு முத்தாக மீனுக்கு மீனாக நல்லா இருக்கு. அப்படியே சாப்பிட்டு வாரேன் டக்கு. ஓகே, டைம் ஆயிட்டு. இன்னும் ஒரு கால் மணி நேரம் தான் இருக்குது. ஆ கேமரா ஆன் பண்ணிட்டேன், இப்போ சொல்லலாம். என்ன குடும்பம் நடக்கு?
ஒரு மனுஷி தெரியாம ஒரு நாள் தூங்கிட்டேன், அதுக்கு திட்டிக்கிட்டே வராங்க.
ஆ ஒரு நாள் தூணுக்கு திட்டுறானா? ஐயோ கொடுமைக்காரன்.
தூக்கம் வர்றது தூக்கம் வர்றது இதுதானே, நார்மல் தானே.
ஷீ, எப்போ இவ்வளோ பெரிய கொடுமைக்காரன்.
நீங்களே சொல்லுங்க.
ஆ ம்
முடி வெட்டலாம் அடிச்சாலும் எத்தனை மணி? பதினொன்று முக்கால் இருக்குமா?
ஆமாம்,
குளிச்சு குளிச்சுட்டு வந்தாச்சு. கண் நிறையா தூக்கம் தான் இருக்குல்ல, இப்படியே பார்த்துட்டு இருக்கு. சரியா சொல்லிக்கிட்டே இருக்கேன், தூங்கு, காலைல எந்திரிக்கணும், சீக்கிரம் எந்திரிக்கணும், தூங்கு, சீக்கிரம் எந்திரிக்க வேண்டியிருக்கு, தூங்குனீங்கன்னா சீக்கிரம் எந்திரிப்பல அப்படி. நாங்களாம் எந்திரிச்சிருவோம், எங்களுக்கு எந்திரிக்க தெரியாதா? எங்க நாங்களாம் எந்திரிச்சிருவோம், நாங்களாம் எந்திரிச்சிருவோம். எத்தனை மணிக்கு? ஒன்னே காலுக்கு டீம் தூங்கியிருக்கு. நாங்கள் எந்திரிச்சிருவோம், அது டைலாக் தான், நாங்களாம் எந்திரிச்சிருவோம். எந்த காணும் எந்திரிக்க காணும்.
அசந்து தூங்கிட்டேன். இது ஒரு குற்றம் என்று பேசுகிறார்கள்.
இந்த மாதிரி நாலு மணினா அஞ்சு மணின்னு சொல்லணும் மச்சிட்ட.
எனக்கு வேண்டாம்.
நான்
இந்தா உட்கார், கீழே உட்கார்.
நாலு மணி தான் அப்படின்னு கேட்டுட்டு மூணு மணி.
நீங்க மூன்றரைக்கு எழுப்பிட்டு இருக்க வேண்டியதானே? ஏன் முழிச்சுதானே இருந்தீங்க?
இல்லை புரியல.
சோம்
மூன்றரைக்கு எழுப்பிட்டு இருக்க வேண்டியதானே டைம்.
நான் இவன் அடிப்பான்னு தான் நினச்சேன். ஏன் சொல்லிட்டு போன சாடையாக தான். நாங்கள் ரெண்டு பேருமே தூங்கலை.
நான் தூங்காம தான் இருந்தேன்.
ம்
எனக்கு வேண்டாம்.
கரெக்டாக ஒரு மூன்றரை வரைக்கும் பாடி தாங்கிச்சு. ஒரு மாதிரி தலைவலிக்க ஆரம்பிச்சிட்டு எனக்கு.
ஆத்தி குடி, ஆத்தி குடி கொஞ்சம்.
சரி அரை மணி நேரம் தூங்கினாலும் போதும், ஒரு ஃப்ரெஷ் ஆயிரும்.
ம்
நான் தூங்கினேன். நீங்கள் தூங்க மாட்டீங்கன்னா எப்படி முரட்டு தூக்கத்தை போட்டேன்னா நல்ல ஒரு தூக்கத்தை போட்டுட்டேன் எனக்கு. ஏன்னா எனக்கே தெரிஞ்சு போச்சு பாடி தாங்காது, பாடி தாங்காது எனக்கு தெரிஞ்சிட்டு.
ஒன்டே அந்த டைலாக் தான் சொன்னானா?
முழிச்சிருந்தாலே இவ்வளோ நாள் இருந்தாச்சு, இருந்துடலாம். நேற்று அது அலைஞ்சிட்டு வந்தது இது இருந்தது ஒரு மாதிரி டயர்டாச்சு, தூங்கிட்டேன். தூக்கத்தை போட்டு எந்திரிச்சிட்டேன்.
முடி வெட்டி இருக்கும்போது தூங்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆனால் மூன்றரைக்கே தூங்கினேன் நானே மச்சிக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டேன் ஒரு ஃபோனில்.
அவன் கேட்டா
நாலே கால்னு சொல்லும் போது நான் வந்து அதை வந்து மூணே கால் அப்படின்னு நினைக்கல,
ஏ சீரியஸா மூணு தானே ஆகுது, கொஞ்ச நேரம்
நான் நினைக்கலப்பா
அப்படி அப்படி
தூங்கிட்டு
சீரியஸில்.
அப்படி கிடையாது,
எந்திரிப்போம்.
இல்லை
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நாங்களாம் எழுச்சிருவோம், எங்களுக்கு
அவங்களும் எந்திரிச்சிருவோம்.
இல்லை ஃபோன் பண்ணிட்டேன், மச்சி இன்னும் இலையிலையா அப்படின்றேன்.
தெரியாதா, எழுச்சிருவோம்.
நாலு மணி தானே ஆகுது அப்படின்னாங்க. நம்ம நாலே கால் ஆயிடுச்சுன்றேன். சரி எழுந்து வெளியே வந்துடுறேன்.
நாலு மணி தான் ஆகுதுன்னா அப்ப நான் யோசிச்சிருக்க வேண்டாமா? மூணு மணிங்கிற அந்த மைண்ட்லயே இருக்கிறேன் நானு. மூணு தானே ஆகுது அப்படின்னு.
நாலு மணி தானே ஆகுதுன்னு சொன்னது எப்படி மூணு மணி மெயின்ல இருக்கீங்கன்னு நாங்கள் நினைக்கிறது புரியல.
கொண்டா நான் ஆத்திக்கிறேன் கொண்டா.
என்ன லாஜிக்கில்?
என்ன லாஜிக்னு ஒண்ணும்
ப்ளீஸ் நாலு மணி தானே, நாலு மணி தானே ஆகுது அப்படிங்கப்போ மூணு மணி தான் ஆகுதுங்கிறத நம்ம நினச்சிக்கணுமா?
அது அது தூக்க, அது தூக்கலாஜி.
சரி ரைட்டு.
ஏ சொல்றத கேளுங்க, தூக்கத்துல எதையோ நினைச்சிட்டேன்.
ஓ அந்த லாஜிக்கா? ஓ அப்படி வரீங்களா?
நீங்களாம் தூங்க மாட்டீங்களா? இப்படி பேசுறீங்களா? ஒரு தூங்குனதுக்கு இப்படி பேசுறீங்க.
இத்தனை நாள் நினச்சாங்களாம் இதுக்கு முன்னாடி ஏதோ தூங்காத மாதிரி. அன்னைக்கு தானே தூங்குனீங்க.
அது ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் நான் தானே ஃபுல்லாக எழுப்பி விட்டுருந்தேன்.
அப்போ இப்போதான் இன்னைக்கு ஒரு நாள் தான் நீங்க.
ரெண்டு நாள் இதோட சேர்த்து.
அன்னைக்கு நான் ஒரு நாள் போன் அடிச்சு எழுப்புனேன்.
கொடுக்கு. சரி மூணு நாள்
சரி மூணு நாள்,
அப்புறம் மறுபடியும் ஆரம்பிப்பா.
இன்னொரு நாள் நாலு நாளா வச்சுக்கோங்க போங்க.
அன்னைக்கு தோசை முக்கிட்டு இருந்தோமே. சரி ஒரு அஞ்சு நாள். இது ஒரு குத்தமா அண்ணன் சீக்கிரமா பேசிக்கிட்டு.
அஞ்சு நாள் தானே, முப்பது நாள்ல அஞ்சு நாள் தூங்கிருங்க.
சரி அஞ்சு நாள். நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு நாள் நோன்பு வைக்கலை, அதை கழிக்கணும். மிச்சம் இருபது நாள். இருபது நாள் கூட ஒரு ஒரு நோம்பு
இல்லை நான் வெளியே போய் சாப்பிட்டது கொஞ்ச நாள்.
இல்லை, நோன்பு வைக்காத நேரம் கூட சீக்கிரம் எழுந்துச்சு.
ஆம், அது வந்து
அது வந்து நம்ம தான் நோன்பு வைக்கலையே.
நோன்பு வைக்காதனால உங்களுக்காண்டி எந்திரிச்சு சாப்பாடுலாம் செஞ்சு தந்திருக்கேன் பாருங்க.
இப்போ சொல்லி காட்டுறீங்க.
சொல்லி தான் காட்டுறேன், இதை சொல்லி வேற காட்டணுமா?
பச்சை சொல்லி காட்டுறா, இல்லை சொல்லி காட்டுறீங்க. இது வந்து மண்டை கூட.
சரி ரைட்டு. உங்கள் அண்ணனுக்கு ஒரு அட்டாக் போடலாம் பார்த்தேன், ஐயா பாவம்னு விட்டேன்.
இது அட்டாக் வந்து அவனுக்கு போட, அதான் அட்டாக் வந்து மெயின் அட்டாக் இங்கே தான் விடணும்.
இவங்களுக்கு தான் அதை வச்சு
சரி வேண்டாம், அதை பற்றி பேசுவோம்.
நாலாயிரம் ரூபா.
சீக்கிரம் டீ.
ஒரு இதை வந்து தரமடிக்கீங்கள ஒரு கொழுந்தனுக்கு எத்தனை இதை எடுத்து ஆட்டையை போட்டு போயிருக்கீங்க?
அது வந்து ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு கொடுத்தது ரூம்குள்ளே வைக்கிறது.
ஆ வீட்டில் இருந்து ஃபஸ்ட் டைம் வாங்கி கொடுத்ததா?
அப்போ இத்தனை நாள் உங்கள் அண்ணன் எதுவும் வாங்கி தரல.
இத்தனை நாள் வாங்கி தந்திருக்கான், பள்ளியாசல் போட்டு வாங்கி தரல.
ஆ.
இதுக்கு முன்னாடி இது நடந்திருக்கு, ஆனால் இதுதான் புதுசு, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஏன் ஃபஸ்ட் டைம்
வாங்கி தரேனே உங்களுக்கு சொல்கிறேனே.
நாலாயிரம் ரூபா இதா இல்லைன்னா
வேற பாக்ஸா
எது கேட்டதுக்காண்டி உங்களுக்கு கிடையாது.
ஸ்பெஷல்?
இனி போட போட்டுருவான்.
டிஸ்கவுண்ட் போட்டு வாங்கி தரோம்.
இது என்ன விஷயம்னு இப்போ மக்கள் குழம்பிட்டு இருப்பாங்க. மக்களை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறவா வேண்டாமா?
கேமரா ஓடிட்டு தான் இருக்கா?
அம்மா
வேண்டாம், மக்கள் காப்பாத்து.
மக்களுக்கு சொல்லணும். மக்களை உங்கள்கிட்ட மறைக்க பார்க்காக பார்த்தீங்களா? ஏன் ஆர்மி ஆர்மி அப்படி இப்படின்றீங்க? நானே எவ்வளோ வெளிப்படையாக இருக்கேன். வெளிப்படையாக இருங்க, அதானே வெளிப்படையாக இருக்கணும்ல எல்லாம்.
நீங்க அட்டாக் பண்ணணும்னா நீங்க வெளிப்படையா தான் இருப்பீங்க.
நாங்கள் எல்லா விஷயத்துலையும் அப்படி தான் இருப்போம். ஆ
ஆஃப் பண்ணுங்க.
சரி வேண்டாமா, எதுன்னு வேணும்னா நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். மச்சிட்ட நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க. மச்சி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாலும் சரி, அதிகாரமாக கேட்டாலும் சரி, உனக்கு இத்தனை நாள் சப்போர்ட் பண்ணியிருக்கமே எங்ககிட்ட மறைக்கியே அப்படின்னு கேட்டாலும் சரி.
பாரு,
மக்களே, லாஸ்ட் நோம்பு இருபத்தொம்போது நோம்பு, முப்பது நோம்பு வைப்போம். ஆனால் இருபத்தொம்போது நோம்புல முடிஞ்சு முப்பது கிடச்சா நல்லா இருந்திருக்கும் தெரியுமா? முப்பது கிடைக்க கிடைக்குன்னு கிடைக்காம போயிட்டு. நவைத்து சௌமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதி சனதி லில்லாஹி தாலா.
நவைத்து சௌமதி அன்னதாயி பள்ளி ரமலான ஆதி சனதி லில்லாஹி தஆலா.
இந்த வருடத்தின் RAMADAN மாதத்தின் பரலான நோன்பை அல்லாவுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
இந்த வருடத்தின் RAMADAN மாதத்தின் வரலான நோன்பை அல்லாஹ்வுக்காக நோக்க நியத்து செய்கிறேன்.
அல்லாவுக்காக. பாப்பா ரெண்டு போசா
எல்லாரும் அலாட் ஆகிட்டீங்க.
பாப்பா இந்த மாதிரி பண்ணாம நார்மலாக போயிட்டு
குறு குறுக்க இந்த கௌசிக்கு வந்தா
அது குறுக்க கவுச்சி நின்றுட்டு.
ஃபன் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். அவ்வளோதான், கடைசி நோன்பு. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ஜாலியா இருக்கு.
ஜாலியாக இருக்கா? நமக்கு கொஞ்சம் லைட்டாக சோகமாக இருக்குது. சார் நோன்பு முடிய போகுது அதுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அவளுக்கு ஜாலியாக ஆ டக்குன்னு முடியுது.
ஆனால் டக்குன்னு முடியுது.
அப்படி தான் இருக்கும். உண்மையான நோன்பு வச்ச நோன்பாளிகளுக்கு அப்படி தான் ஒரு ஃபீல் கொடுக்கும்.
என் வாயை காட்டாத வாங்கி.
வேண்டாம், அட்டாக் பண்ணுவாங்க.
வேண்டாம், இங்கேருந்து அட்டாக் பண்ண.
உனக்கு எப்படி ஃபீல் ஆகுது? நார்மலாக தான் இருக்குண்ணே. என்ன இல்லை, ஆமாம், ஆ நாங்கெல்லாம் தூங்கிடலாம், அவ்வளோதான்.
நாளைக்கு தூங்கலாம்.
ம்
நாளைக்கும் தூங்க முடியாது.
மக்களே, நீங்கள் எல்லாம் நோம்பு லாக்ஸை மிஸ் பண்ணுவீங்களா அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது அப்படின்வீங்களாலும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே,
அப்புறம் ஜாலியாக அன்னைக்கு.
அடுத்து என்ன மாதிரி லாகெல்லாம் போடலாம் இனி நம்ம சேனலில், அதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஃபுட்டு டெய்லி.
நிறையா அதை கமெண்ட் பண்ணுங்கள், அதை வச்சு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொண்டு போவோம் இனி, சரியா? மக்களை, நம்ம அமௌண்ட்டு பிரிஞ்சதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஏழாயிரத்தி அறநூறுவா பிரிஞ்சிருக்கு. அதில் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா அனுப்பிட்டு, ஒரு நிமிஷம் இருங்க, அவங்க பேரை பார்த்துட்டு வந்துடுறேன். அதில் சங்கர் லோகஸ்ரீ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா டொனேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு மூவாயிரரூவா இப்போ அனுப்பி விட்டுட்டு இஃப்தாருக்கு ஏதாவது வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இப்போ வந்து ஜாங்கிரியும் மிக்சரும் ஒரு நூறு நூறு சொல்லியிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வருது.
அஞ்சு ரூபா கொடுங்க.
மிச்சம் இருக்கிற காசு வந்து நம்ம வந்து அங்கே மதராசா பள்ளிக்கு தான் கேட்டிருந்தோம். கடைசியாக்கு தான் வந்து டொனேஷன். மதராசா பள்ளிக்கு எல்லாத்தையும் கொடுத்துட வேண்டியதான், சரியா? நீ நான் கொடுக்கலாம் பார்த்துருந்தேன், இவங்க கொடுத்துட்டாங்க. சரி, அதோட இதை கொடுத்துட வேண்டியதான். இன்றைக்கி தான் லாஸ்ட் நோம்பு. இந்தாங்க அட்வான்ஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துறோம்.
ஆயிரத்தி ஐநூறு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வரையும் அஞ்சரைக்கு வரையும்
ஆ ஆ சரி, எப்படின்னா வாங்க. அஞ்சு மணிக்கு நீங்கள் உங்களுக்கு தேவை எப்போ?
அஞ்சு மணிக்குள்ளே ரெடி பண்ணிடுங்க.
ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு தானே தேவை, வாங்க, நான் அதுக்குள்ளே ரெடி பண்ணிடுறேன்.
ஆறு மணிக்குன்னா அங்கே ஆறு மணிக்கு அங்கே இருக்கணும்.
நீங்கள் நீங்கள் அஞ்சு மணிக்கு ஆ அஞ்சு மணிக்கு வாங்க, அஞ்சு மணிக்கு வாங்க வாங்க.
ஆறு மணிக்கு அங்கே கொடுக்கணும். ஆ அஞ்சு மணிக்கு வரேன். சரி சரி, கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணி வச்சுருங்க. சரி மக்களே, எல்லாம் ரெடியாக இருக்குது, போகலாம். ஒரே ஒரு ஜாங்கிரி மட்டும் கொடுங்களேன், ஒரு கவரில் வச்சு.
ஆ சார் சார் என்ன இது நான் வச்சு தரேன், இப்படி இருக்காது என்ன?
வீட்டில் டேஸ்ட் பார்க்கறதுக்கு அம்மாட்ட கொடுப்போம். இப்படி இருக்கா அது டேஸ்ட்டாக இருக்கும், அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆமாம், என்ன சொல்லிடுங்க. நான் இப்போ மெது மெதுவாக இருக்கும், அது மெதுவாக இருக்காது, ஒரு பொருள்
சரி சரி, ஆ
இங்கே நாளாக மூணு நாள் ஆயிட்டுல.
ஆ
எல்லாம் போட்டு.
சரி, ஓகே. வார மிச்ச காசு கொண்டு வந்து கொடுது.
ஆ சரி ஆ சரி.
ஆ சரி மக்களை, வீட்டில் அம்மாட்ட கொடுத்து டேஸ்ட் பார்க்குறதுக்கு ஒன்று வாங்கியாச்சு. நம்ம இப்போ நோம்பு இங்கே வச்சு எதுவும் டேஸ்ட் பார்க்க முடியாது. ஆர்டர் கொடுத்தீங்க நல்லாயிருக்கும், அது எப்போ வாங்குறது தான்.
ஒன்றா போட தோல்.
சரி மக்களே, வீட்டுக்கு போயிட்டு இந்தாங்க கையில் வச்சுக்கோங்க. வாங்க, எல்லாம் நூறு நூறு ரெடி பண்ண சொல்லியாச்சு. இன்றைக்கி கடைசி நாள் வேறு, பெருசாக யாரும் வரமாட்டாங்க, அதனால் நூறு மட்டும் சொல்லியிருக்கு. வழக்கமாக தான் வருவாங்க, இல்லைன்னா கூட சொல்லியிருக்கலாம், அதனால தான். சரி ரைட்டு, வீட்டுக்கு போகிறேன் வாங்க. மக்களே, ச சங்கர் லோகஸ்ரீ அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஆயிரத்தி ஐநூறு அனுப்பியிருந்தாங்க. மூவாயிரம் அனுப்பிட்டு வந்து அவங்க வந்து வாங்கி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம நூறு ஜாங்கிரி வாங்கியிருக்கோம், அப்புறம் வந்து மிச்சர் வாங்கியிருக்கோம், அப்புறம் வந்து தம்மடை வந்து அக்கா வந்து தம்மடை கொடுக்கணும்னா தம்மடை வந்து மச்சிட்டு ஆர்டர் கொடுத்து தம்மடையும் வாங்கியாச்சு. இது மூணையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நோம்பு திறக்க கொண்டு போயிடலாம். டைம் ஆகிட்டு சரியா? வாங்க பள்ளி வாசல் போவோம்.
மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிவாசல் கொண்டு வந்தாச்சு. இப்போ தான் ஒவ்வொரு ஆளாக நோன்பு திறக்கிறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கடைசி நோம்பா கொஞ்சம் கம்மியாக தான் வருவாங்க. ஏன்னா எல்லோரும் ட்ரெஸ் எடுக்க இல்லை நாளைக்கு நோம்புக்கு பிஸியாக அங்கே எங்கேன்னு தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. சரி, எல்லோரும் வந்ததுக்கப்புறமா டக்குன்னு கொடுத்து நம்மளும் நோன்பு திறந்துட்டு ட்ரெஸ் எடுக்க போகணும். நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு சிலர்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. சரியா? அது கொடுக்குறத காட்ட முடியாதுல்ல, கொடுக்குறதெல்லாம் காட்ட மாட்டேன், அதெல்லாம் காட்ட முடியாது. டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் நோன்பு திறந்துட்டு போயிடுவோம். சரியா? சரி, நோன்பு திறந்துட்டு வரோம். மக்களே அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சங்கர், லோகஸ்ரீ, அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் அகமது, அப்புறம் சக்திவேலு, ரூபா, காஃபரஸ், உஷாராணி, சரஸ்வதி, இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட பேர் இருக்குது. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நன்றி. யார் பேரையும் சொல்லாமல் விட்டுருந்தா ஏகப்பட்ட பேர் இருக்குது, நிறைய பேர். தப்பாக எடுத்துக்காதீங்க. சரியா? சரி மக்களே, இதுக்கப்புறமா அந்த அக்கௌண்ட்டில் யாருமே டொனேட் பண்ண வேண்டாம். இதோட பிடிச்சி கடைசி நாள். இதுக்கப்புறம் பழைய வீடியோ யாரும் பார்த்தீங்கன்னாலும் டொனேட் பண்ணாதீங்க. சரியா? போதும் அந்த அக்கௌண்ட்டில். இனி மாப்பிள்ளை அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கட்டும். இனி சப்போஸ் இதுக்கு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா நான் வேறு அக்கௌண்ட்டு, இங்கே அஃபிஷியல் அக்கௌண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வாங்கி நான் ஆட் பண்ணி விட்றேன். ஓகே, வாங்க நோம்பு திறக்க போவோம். ஓகே மக்களே, டைம் ஆகிட்டு நம்ம நோம்பு திறக்கலாம் வாங்க. அல்லாஹும்ம லக்கசும்து வபிகாமத்து வாழைக்க தவக்கல்த்து வாலா ரிசிக்க அப்தர்த்து பதக்கப்பல் மின்னி. யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோட்டேன், உன்னையே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன், உன் உணவை கொண்டே நோன்பு தருகிறேன், என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. நல்லா இருக்கா? இருந்தாலும் அது என்ன டேட்ஸ்ன்னு தெரியலையே. ஆ, இது இல்லைல்ல.
அது லைட்டாக ட்ரையாக இருந்துச்சு.
எது
இந்த டேட் மணி சாப்பிட்ட மாதிரி.
அது ஸ்வீட்டாக முட்டாய் மாதிரி இருந்துச்சு. டைம் ஆகிட்டு. ஆ இருக்கட்டும்.
என்ன?
கிண்ணம் வேணுமான்னு நாங்கள் குடிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு கிண்ணம் வேணுமா?
ஆமாம், அதை எடுத்து.
ஆமாம் தாங்க. வடை யார் கொண்டு வந்தா? அத்து கொண்டு வந்தாங்களோ?
பையன் வந்தான், நான் போயிட்டு வந்தேன்.
மக்களை, இருபத்தொம்போதாவது நோன்பு நோன்பே மொத்தமே சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. நீ நாளைக்கு காலையில் விடிஞ்சால் வந்து பெருநாள். பெருநாளை நல்லபடியாக கொண்டாடுங்க. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஈத் முபாரக் மக்களே. ரம்ஜான் வாழ்த்துக்கள். சரியா? சரி வாங்க, வீட்டில் வீட்டில் போகும்போது இங்கேயே முடிஞ்சிருமோ, அவ்வளோதான். இதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போவோம். அப்புறம் சாப்பிட்டுட்டு ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு எடுக்கிற இது மட்டும் தான் இருக்குது. சரியா? ஓகே, டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள போட்டுக்கோங்க. ஃபேஸில் வந்துருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாய். யாரெல்லாம் நோம்பு முடிஞ்சிட்டு ஃபீல் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, டாடா.